உங்களுடைய தவறான அணுகுமுறை, அண்ணன் சீமான் அவர்களின் உங்களுடைய தவறான அணுகுமுறை, உங்களுடைய தவறான பேச்சு, உங்களுடைய தவறான வழி நடத்துதல், இதுதான் காரணம். முதன்மை காரணம் இதுதான். ஒரு லட்சம் பேர் வந்தவங்க எண்பது சதவீதம் பேர் வரலன்னா அதுக்கு காரணம் என்ன? மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் தூத்துக்குடி பிரபு இன்னைக்கு பார் கவுன்சில் உறுப்பினராக இருக்கார், ரெண்டு முறை உறுப்பினராக இருக்கார். அவர் எவ்வளோ பெரிய ஆளுமை, அவர் அந்த பகுதியில் இருந்தால் கட்சிக்கு எவ்வளோ வலுவாக இருக்கும். என்ன காரணத்துக்காக விலக்கி விட்டீங்க? உங்களுடைய தவறான அணுகுமுறை, பேச்சு, நடவடிக்கை. ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை எழுதுனா அந்த இடத்துல எழுதுனா அதை சரி பண்ணுறது சரி. உங்களால் அவருக்கு ஏதோ மனக்கசப்பு வந்திருக்கலாம், அவரால் உங்களுக்கு ஏதாவது மனக்கசப்பு வந்திருக்கலாம், இருந்துட்டு போட்டோம். எந்த கட்சியில் இல்லை, எல்லா கட்சியிலையும் தான் இருக்குது. அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு குழு இருக்கணும்ல, ஒரு மூத்தவங்க இருக்கணும்ல. அப்படி யாரையும் வச்சுக்கிறதே கிடையாது. எல்லாமே நான் தான், ஆளினால் அழகுராஜா நான் தான் அப்படின்னா எப்படி இது? எவ்வளோ உழைப்பை கொடுத்து வளர்த்துருக்குறோம் நாங்கள், எவ்வளோ உழைப்பை கொடுத்துருக்குறோம். என்ன கொடுக்கல நாங்கள், என்ன கொடுக்கல நாங்கள்? எங்கிட்ட என்ன இருக்குது? வெறும் உடலும் உயிரும் தான் இருக்குது. இதுல நீங்கள் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா அதை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். இளமை காலங்க, முப்பது வயசுல இந்த கட்சிக்கு வந்து பதினைந்து ஆண்டு காலம் கடுமையான உழைப்பு கொடுத்துருக்கிறேன். என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய நேரம், என்னுடைய தொழில், என்னுடைய வருவாய். இன்னைக்கு திருச்சியில இருக்கக்கூடிய அந்த ஆறு குற்றவியல் நீதிமன்றத்தில் நான் அக்யூஸ்டா போய் நின்றுட்டு இருக்கிறேன். அது சரி செய்ய முடியுமா? இந்த ப இந்த படிப்பை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே ஒரு நீதிபதி ஆகணுங்கிறதுக்காக தான் நான் இந்த படிப்பை தேர்ந்தெடுத்தேன். இப்போ நான் நீதிபதி ஆக முடியுமா? நீதிபதி ஆக முடியுமா? என் உழைப்பு எல்லாத்தையும் சுரண்டி நீங்கள் வந்து நீங்கள் வந்து சோக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. எங்களை நடுத்தருவில் விட்டுட்டீங்க. ஒரு ஆண்டுக்கு முன்னாடி திருச்சிக்கு வந்தீங்க, இங்கே கலந்தாய்வு கூட்டம் நடத்தி இப்போ பொதுக்கூட்டம் நடத்துனீங்க. உங்கள் அருகாமையில் நான் உட்காந்துருந்தேன். அருகாமையில் இருந்த அந்த பதாகையை பார்த்துட்டு எங்கடா ஐயா சேது மனோகரன் ப படம் இருக்குது, ஆளை பார்க்க முடியல அப்படின்னு கேட்டீங்க. நான் உங்கள்கிட்ட சொன்னது என்ன? மூணு வேளை சோத்து கஷ்டப்படுறாருன்னு, வீடு அடமானத்துக்கு வச்சுட்டு நடுத்தருவில் நிற்கிறாரு, மூணு வேளை சோத்து கஷ்டப்படுறாருன்னா என்ன, ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியில செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆச்சரியப்பட்டீங்க. என்னடா சொல்கிற, காலையில் போயிட்டு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி நான் அனுப்பி விட்றேன். நீங்கள் வருஷம் ஒன்றாச்சு, வருஷம் ஒன்றாச்சு. அதுக்கு இடையில எத்தனை முறை திருச்சிக்கு வந்துருக்கீங்க, எத்தனை முறை திரு திருச்சிக்கு வந்துருக்கீங்க, எத்தனை கலந்தாய்வு போட்டு எத்தனை கூட்டங்கள் பேசியிருக்கீங்க, தேர்தலுக்கு வந்தீங்க. ஒரு முறையாவது ஐயா விசாரிச்சிருப்பீங்களா, பேசியிருப்பீங்களா? அவருடைய அந்த சிக்கல்களை தீர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்களா? லட்சக்கணக்கில் அழிச்சாருங்க. இங்கே உள்ள எல்லாருக்குமே தெரியும், இங்கே உள்ள எல்லாருக்குமே தெரியும். லட்சக்கணக்கில் அழிச்சாரு. அவர் பிஹெச்இஎல் சப்கான்ட்ராக்டரை எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தார். இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் அவர் கம்பெனியில் எப்போதும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. கட்சி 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 கட்சின்னு கட்சிக்கு வந்ததுனால அந்த தொழிலை கிட்டக்க இருந்து அவரால் சரியாக பார்க்க முடியல, எடுத்த ஆர்டரை கொடுக்க முடியல, புதுசாக ஆர்டர் எதுவும் வாங்க முடியல. கம்பெனி லாஸில் போயிடுச்சு, வித்துவிட்டாரு. பழைய எறும்புக்கு வித்தாரு.
மூணு வேளை சாப்பிட்டாலுமே, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே, வீட்டை அடமானம் வச்சாரு. இப்போ வரைக்கும் அதை மீட்க முடியல, நடுத்தரில் நிற்கிறாரு. இது போல பல பேர் பல பேர் சுட்டி காட்ட முடியும். முதன்மை பொறுப்பில் இருக்கிறவர் ஐயான்றதுனால நீங்கள் விசாரிச்சதுனால நான் இங்கே சொல்ல வேண்டிய எனக்கு அந்த கடமை இருக்குது. மாறிக்கிங்க, உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க. நான் தான் வளர்த்தேன், நான் தான் வளர்த்தேன், நான் தான் வளர்த்தேன்னு நெஞ்சிலையும் வாயிலையும் அடிச்சுக்கிறீங்க. நீங்கள் மட்டும்தான் வளர்த்தீங்களா? நாங்கள் வளர்க்கலையா? நாங்கள் வளர்க்கலையா? நாங்கள் உழைக்கலையா? எங்களுடைய பொருளாதாரம் இல்லையா? எங்களுடைய நேரத்தை செலவிடலையா? என் கட்சி என் கட்சி என் கட்சிங்கிறீங்க. அது அப்படி கிடையாது. அது தவறான சொல்லு. உங்கள் கட்சின்னா உங்களுடைய தாத்தா பாட்டி வளர்த்திருந்து, அப்படி இல்லைன்னா உங்களுடைய தாய் தந்தையரை வளர்த்திருந்து, அதில் வந்து நாங்கள் வந்து மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ கிளை செயலாளரோ மாநில பொறுப்பாளரோ இருந்தால் நீங்கள் அதை சொல்றதுக்கான அந்த முழு உரிமை உங்களுக்கு இருக்குது, முழு உரிமை இருக்குது. நாம எல்லாம் சேர்ந்து வளர்த்தோம். நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க கூடி வளர்ப்போம்னு நீங்கள் தானே சொன்னீங்க. என்னை தலைமையேற்று வராத, என் தத்துவத்தை தலைமையேற்றுவான்னு சொல்லி நீங்கள் தானே சொல்றீங்க. இப்போ அப்படியா சொல்றீங்க? அதுக்குன்னு தனியாக நாலு பேரை வச்சுக்கிறீங்க. உங்களை புகழ்ந்து பேசுறதுக்கு, உங்களை தலைவர்னு சொல்றதுக்கு, தமிழ் தலைவர்னு சொல்றதுக்கு நாலு பேரை எப்போதும் நீங்கள் கூட வச்சுக்கிறீங்க. நாங்கள் எங்க அவங்க எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. நீங்கள் என்ன சொல்றீங்கிறத எங்களுடைய கேள்வி, எங்களுடைய கேள்வி. கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க, கட்சியை பரவலாக்கம் பண்ணுங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலம், இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இப்படியே எங்களை கண்ணை கட்டி கொண்டு போக போறீங்க? எத்தனை ஆண்டு காலம் கொண்டு போவீங்க? பதினைந்து ஆண்டு காலம் ஆச்சு. கட்சிக்கு இப்போ பொதுக்குழு உறுப்பினர்கள் உண்டா? பொதுக்குழு உறுப்பினர்கள் உண்டா? செயற்குழு உறுப்பினர்கள் உண்டா? அடையாளப்படுத்துறீங்களா? தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? காட்டியிருக்கீங்களா? மற்ற கட்சிகள்லாம் அப்படிதான் இருக்குதா? அப்படிதான் இருக்குதா? கட்சிக்கான சட்டத்திட்டம் யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்க. கட்சியில உள்ள இப்ப பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு கட்சியினுடைய சட்டத்திட்டம் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தர் சொல்லுங்க. எல்லாமே நீங்க தான், எல்லாமே நீங்க தான். பொதுக்குழு உறுப்பினர் நீங்க தான், செயற்குழு உறுப்பினர் நீங்க தான், கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நீங்க தான், பொதுச் செயலாளர் நீங்க தான், பொருளாளர் நீங்க தான், செய்தி தொடர்பாளர் நீங்க தான். யாருக்கு எந்த விதமான பொறுப்புகளையும் நீங்க இப்போ ஒருபோதும் பகிர்ந்து கொடுக்க போறதே கிடையாது. அதுதான் பதினைந்து ஆண்டு கால அனுபவம். அதுதான் இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லை, இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லை. இந்த பொறுப்பு கொடுக்கலன்னா என்ன ஒதுக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. தமிழ் தேசியத்தை நேசிச்சு வந்தேன், தமிழ் தேசியத்தை நேசிச்சு வந்தேன், தலைவரை நேசிச்சு வந்தேன். இந்த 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 நொடி பொழுது வரைக்கும் அதுக்காகவே நாங்கள் துடிக்கிறோம். என்ன அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு இங்கே வர்ற வரைக்குமே அவ்வளோ யோசனைகள், அவ்வளோ ஆலோசனைகள், காத்திருப்பு, பொறுமையா இருந்தது, கடந்து போறது. இதுக்கு மேலே வேற வழி இல்லை, சரி செய்ய வேண்டியிருக்கு, சரி செய்ய வேண்டியிருக்கு. மாத்துங்க, திருத்துங்க. கட்சிக்கு ச சட்டத்திட்டங்களை கொண்டு வாங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள் இன்னாருன்னு அடையாளப்படுத்துங்க, செயற்குழு உறுப்பினர்கள் இன்னாருன்னு அடையாளப்படுத்துங்க. என்ன சிரமம் உங்களுக்கு? எதுலையுமே சரி, ஏதாவது ஒன்று சரியா இருந்தால் கூட நாங்கள் வந்து அனுசரித்து ஏற்றுக்கிட்டு கடந்து போகலாமே. நிர்வாகம் சரியா வச்சிருக்கீங்களா? நிர்வாகம் சரியா வச்சிருக்கீங்களா?
அந்த அலுவலகம் எப்படி வச்சிருக்கீங்க இன்னைக்கு? முன்னாடிலாம் அலுவலகத்துக்கு போனால் என்ன துண்டு பிரசுரம் கிடக்குது, என்ன புத்தகம் இருக்குதுன்னு அப்படியே காசு கொடுத்து வாங்கிட்டு நாங்கள் இங்கேருந்து வந்து இங்கே உள்ள பொறுப்பாளர்கிட்ட கொடுத்து படிங்கன்னு சொல்லி சொல்லுவோம். அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். ஒரு அலுவலகத்துக்கு போகிறதுனா எங்களுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். முதல் நாள் இரவே கிளம்பி வந்துடுவோம் அங்கே சென்னையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு. இப்போலாம் அங்கே போகிற மாதிரியா வச்சுருக்கீங்க, வரா மாதிரியா வச்சுருக்கீங்க? கட்சியினுடைய அலுவலகம் ஆயிரக்கணக்கான பேருடைய உழைப்பு, ஆயிரக்கணக்கான பேருடைய பொருளாதாரம் அதில் இருக்குது. அந்த கட்சி அலுவலகத்தை நீங்கள் எப்படி தனி மனிதர் பேரில் நீங்கள் வந்து பத்திரப்பதிவு செய்யலாம்? பாக்கியன்ற அந்த தனிநபர் பேரில் நீங்கள் எப்படி பத்த பத்திரப்பதிவு செய்யலாம்? எதுக்கு ப பத்திரப்பதிவு செய்கிறீங்க? கட்சி பேரில் நீங்கள் பத்திரப்பதிவு செய்யணும். அது ஏன்னா அவர் அவர் வீட்டு காசில் வாங்கினதா, அவர் வீட்டு நிலத்தை ஏதாவது அடமானம் வச்சு கொண்டு வந்து வாங்கினதா, இல்லை நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சீங்களா, இல்லை கட்சிக்காரருடைய பொருளாதாரம் தானுங்க. பதினைந்து ஆண்டுகளா பதினைந்து ஆண்டுகளா கோடி கணக்கில் கொண்டு வந்து கொட்டணுங்க, கோடி கணக்கில் கொண்டு வந்து கொட்டணும். அந்த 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 பொருளாதாரத்தையும் அந்த பணத்தையும் நீங்கள் சரியான முறையில் நீங்கள் செலவழிச்சிருந்தீங்கன்னா சரியான முறையில் நீங்கள் செலவழிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. சரியான இப்போ நான் சொன்ன பாருங்க அந்த க கட்டமைப்பு இதெல்லாம், நிர்வாகம் இப்படி இருக்கணும், நிதி இப்படி கையாளணும்னு சொல்லி இந்த இந்த கட்டமைப்பு, நிர்வாகம், நிதி இதெல்லாம் நீங்கள் சரியாக செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. அப்படி உருவாகக்கூடாதுங்கிறதா உங்களுடைய நோக்கமாக இருக்கான்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்கு. வேற என்னத்தை கொடுக்க முடியும் நாங்கள்? இதுக்கு மேலே என்ன கொடுக்க முடியும்? வேற என்ன கொடுக்க முடியும்? எங்கள் குடும்பத்தை இழந்து நிற்கிறோம். எல்லாத்தையுமே கொடுத்துட்டோமே பதினஞ்சு வருஷமா. கட்சிக்காரனுடைய நல்லது கெட்டது, காது குத்தி கல்யாணம், பிறப்பு இறப்பு, திருமணம், தனி மனித தேவை, சிக்கல், பிரச்சனை, பண தேவைகள், அவ்வளவு சிக்கல்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் வந்து நின்றுருக்கோம்னே. இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? என்ன செய்ய முடியும் நாங்கள் சொல்லுங்க? இருக்கக்கூடிய மற்ற பொறுப்பாளர்களையாவது நீங்கள் வந்து அரவணைச்சு சரியான திசையில் கொண்டு போங்க. அப்படி கொண்டு போனீங்கன்னா எங்களை விட மகிழ்ச்சி அடைகிறவங்க வேற யாருமே இருக்க முடியாது. ஏன்னா உழைச்சிருக்கிறோம். இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். ரொம்ப ரொம்ப சகிப்புத்தன்மையோட கடந்து போனோம். கடந்த காலங்களில் எவ்வளவு அவமானம், எவ்வளவு புறக்கணிப்பு, எவ்வளவு புறக்கணிப்பு. இங்கே திருச்சியில் உள்ள பத்திரிகையாளர் எல்லாருக்குமே தெரியும். கடந்த காலங்களில் எவ்வளவு போராட்டங்களை நம்ம முன்னெடுத்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மத்தியில், இந்த காவல்துறையினுடைய நெருக்கடிகளுக்கு மத்தியில் எவ்வளவு பெரிய வேலைகளை நாங்கள் செஞ்சு வந்திருக்கிறோம்னு தெரியும். சரியாக பயன்படுத்துங்க. அந்த அலுவலகம் எப்படி வச்சிருக்கீங்க நீங்கள்? எப்படி வச்சிருக்கீங்க? அப்பப்போ ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை, இரு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து ஜூம் மீட்டிங்கில் எங்கள்கிட்ட பேசுகிறீங்க. கட்சி நடத்துறதுக்கு காசு இல்லை, மின் கட்டணம் கட்ட முடியல, இந்த இணையதள க கட்டணம் கட்ட முடியல, பிள்ளைகளுக்கு சம்பளம் போட முடியல, சாப்பிட்றதுக்கு சோறு கூட இல்லைன்னு சொன்னீங்க. நாங்கள் அப்படியே மனசு உடைஞ்சு போயிட்டோம். அட்டா என்னடா அது சோறு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்களேன்ட்டு மனசு அப்படியே எடுத்து எடுத்து கொடுக்குறோம், எடுத்து எடுத்து கொடுத்தோம், அனுப்புகிறோம். கடைசியாக ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பேசுனீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பேசுனீங்க. நான் கேட்குறது பதில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க, கட்சிக்காரங்கள்ட்ட பேசுகிறீங்க, நாங்கள் அனுதாபப்பட்டு இறக்கப்பட்டு நம்ம பிள்ளைங்க, நம்ம கட்சி அலுவலகம், நம்ம க கட்சி அப்படின்ட்டு நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறத வந்து எடுத்து கொடுக்குறோம். ம் அந்த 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 அலுவலகத்தில் மூணு பேர், ஒருத்தர் வந்து பதிமூணு லட்சம் ரூபா, இன்னொருத்தர் வந்து பன்னெண்டு லட்சம் ரூபா, இன்னொருத்தர் வந்து பத்து பத்து லட்சம் ரூபா. நான் பேர் சொல்ல விரும்பலை, அவங்க மனசாட்சி அது அவங்க மனசாட்சிக்கிட்டே விட்டுறாது. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா காசு அதே அலுவலகத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தவன்ட்ட வட்டிக்கு விட்றாங்க, வட்டிக்கு விட்றாங்க. அவன் என்ன செய்யறான், ஆன்லைனில் ரம்மி விளாண்டு எல்லாத்தையும் விட்டுறான். சத்தியமான உண்மை, சத்தியமான உள்ள உண்மை இது, உள்ள உண்மை இது. மறுக்க சொல்லுங்க, யாராவது சொல்ல மறுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் ஆதாரங்களை வேணா காட்டுறேன். ஆன்லைனில் ரம்மி விளாண்டுட்டு இரவோட இரவா பொட்டி படுக்கை தூக்கிட்டு அவன் கிளம்பிட்டான் ஊரை பக்கம். அந்த நேரத்தில் அலுவலகத்துலேருந்து எனக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தன் ஓடிட்டானா, அவனை தேட முடியுமானே, எங்கே இருக்கான்னு பார்க்க முடியுமானே அப்படின்னு. இப்போ வரைக்கும் அவன் எங்கே இருக்கான்னு தெரியல. அப்போ எங்கள்கிட்ட பேசக்கூடிய அந்த தோரணை எப்படி இருக்குது, எங்கள்கிட்ட என்ன மாதிரி பேசுகிறீங்க, நாங்கள் உங்களை எந்த மாதிரி அணுகிறோம், இதெல்லாம் என்ன செயல்னு, இது எப்படின்னு எடுத்துக்கிறது, ஏன் எப்படி எடுத்துக்கிறது? இது போல் ஓராயிரம் இது இருக்கு. அவ்வளவு வழிகளை தாங்கி நாங்கள் வந்து நிற்கிறோம். சும்மா வெறுமனே நீங்கள் வந்து மைக் இருக்குது அது இருக்குன்னு அப்படி அப்படிலாம் பேசிட்டு போகக்கூடாது. நீங்கள் ஒரு தமிழ் தேசிய அரசியலை க கையில் எடுத்துறீங்க, முன்னெடுத்துறீங்க. தமிழ் தேசிய அரசியல் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை போல சாதிய கட்சிகளை போல இல்லை. அதுக்கு ஆயிரம் கட்சிகள் இருக்குது. எங்களுக்கும் போக தெரியும், எங்களுக்கும் போக தெரியும், எங்களுக்கு பேச தெரியாமலாம் இல்லை. சரி, தலைமைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு கட்டுப்பட்டு நம்ம நடந்துப்போம், அதன் கீழே நம்ம பயணிப்போம், அடிபணிஞ்சு போவோன்ட்டு தான் இருக்கோம். அதுக்காகவே நம்ம இவனுங்களை அடிமையாகவே வச்சிருக்கணுங்கிறது இல்லை. இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள நீங்க இருக்கீங்கன்னா உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த சொல்லு பேச்சு இருக்கு பாருங்க, பேச்சு இருக்கு பாருங்க, அது எப்படி இருக்கணும்? அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு தேவையானதா இருக்கணும். ஐம்பது வருடங்கள் கழித்து இந்த அண்ணன் சீமானுடைய பேச்சை எடுத்து பார்த்தாலும் எடுத்து பார்த்தா கூட அந்த பேச்சு மாறக்கூடாது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஐயன் திருவள்ளுவன் எழுதிய திருக்குறள் எப்படி காலத்துக்கு ஏற்ற மாதிரி பொருந்தது பாருங்க இந்த மானுட சமூகத்துக்கு. தொல்காப்பியர் எழுதிய அந்த தொல்காப்பியம் மானுட சமூகத்துக்கு எப்படி பொருந்தது பாருங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகம் அழிந்தாலும் கூட எடுத்து பார்த்தா கூட அந்த மானுட சமூகத்துக்கு அந்த குரட்பாக்கெல்லாம் பொருந்தும். அப்போ இந்த தமிழ் அதை பத்தி நீங்க பேசக்கூடிய நீங்க, எங்களுக்கு நீங்க வழி நடத்தக்கூடிய நீங்க, எங்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய நீங்க, மேடைகளில் பொதுமக்கள்கிட்ட பேசக்கூடிய நீங்க, உங்கள் வாய்களிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை வந்து அவ்வளவு இதாக இருக்கணும், ரத்தனமாக இருக்கணும்,
சார், இப்போ பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து பயணிச்சுட்டு வரீங்க, பாதை மாறலாமா?
முதிர்ச்சி பெற்ற வாக்காக இருக்கணும். இல்லை, அது சொல்கிறோம், முடிவில் நாங்கள் வந்து உறுதியாக சொல்லுவோம். ஏன்னா பதினஞ்சு வயசு வலி அதை நாங்கள் வந்து வெளிப்படுத்தி தான் ஆகணும்.
இல்ல புரியுது, நீங்க சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம்.
ஏன்னா இது என்னோட முடிய போகிற இது கிடையாது, என்னோட முடிய போகிறது கிடையாது. நம்ம அதான் நான் சொல்லிட்டேனே, நடுத்தருக்கு வந்தாச்சு. இனிமே வந்து நாங்கள் சுழியத்துலேருந்து தான் ஆரம்பிக்கணும். அது குடும்ப உறவுகளும் சரி, நம்ம பொருளாதாரமும் சரி, தொழிலும் சரி, அடுத்த ஒரு நம்ம ஒரு தமிழ் தேசிய இயக்கம் தொடங்கினாலும் சரி, சுழியத்துலேருந்து தான் நாங்கள் தொடங்கணும். சொல்லுவோம், அதை அது உறுதியாக நம்ம வந்து அதை வெளிப்படுத்துவோம். இந்த மாதிரியான சூழல்களில் வந்து எங்களை வந்து அண்ணா வந்து விட்டுருக்கக்கூடாது. இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர்களையாவது தக்க வச்சு நீங்கள் சரியான திசையை நோக்கி கொண்டு போகணும். அது மாதிரி நிர்வாகத்தை பரவலாக்கம் பண்ணுங்க, தயவுசெய்து பரவலாக்கம் பண்ணுங்க, நீங்களே வச்சுக்காது.
ஆனா இப்ப நீங்க சொல்ற கோரிக்கையெல்லாம் ஏத்துக்கிட்டாருன்னா திருப்பி நாம் தமிழரோட இணைந்து சேர்த்து செயல்பட வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக பயணிப்போம், நிச்சயமாக பயணிப்போம். இந்த இந்த அதிகாரத்தை பரவலாக்கம் பண்ணி இரண்டாம் கட்ட தலைவர்களை அடையாளப்படுத்தி கட்சிக்கான பொதுக்குழு உறுப்பினர் இன்னாரு, செயற்குழு உறுப்பினர் இன்னாரு, கட்சிக்கான சட்டத்திட்டம் இன்னாரு, அந்த ஒரு வேட்பாளராக நிற்கக்கூடியவர் தகுதிகள் இருக்கு. நீங்கள் தான் சொல்றீங்க ஒரு காவல்துறைக்கு ஆள் எடுத்தா இப்படிலாம் இருக்கணும், இராணுவத்துக்கு ஆள் எடுத்தா இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி சொல்லி. இப்போ கட்சிக்கு வந்து ஒரு வேட்பாளராக தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளே கொண்டு வர்ற நீங்கள் உங்கள் கூட பதினஞ்சு வருஷமாக பயணிச்சிருக்கிறோம். எல்லா போராட்டம் ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் எல்லா நிகழ்வுகளையும் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் கலந்துருக்கோம். எங்களுக்கு இல்லாத தகுதி நீங்கள் புதுசாக ஒரு ஆளை கொண்டு வந்து காட்டுறீங்கன்னா அது என்னது? அப்போ கட்சிக்கான சட்டத்திட்டம் இல்லை. கட்சிக்கான சட்டத்திட்டம் இருந்துச்சுன்னா ஒரு ஒன்றிய செயலாளர் எப்படி செயல்படணும், ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி செயல்படணும், அவருக்கான அதிகாரம் என்ன, ஒரு ஒரு வேட்பாளர் அவர் எத்தனை ஆண்டு காலம் கட்சியில பயணிச்சிருக்கணும், தகுதி தேவையில்லை. இந்த தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள பயணிச்சாலே போதும். தகுதி தனி தனி அது அப்படிலாம் தேவையில்லை. நீங்க தான் முன்னுதாரணமா சொல்றீங்க, ஐயா காமராஜரை முன்னுதாரணமா சொல்றீங்க, எளிமைகளுக்கு சொல்றீங்க, கக்கனை சொல்றீங்க, ஜீவானந்தத்தை சொல்றீங்க. அப்போ அவங்கள பத்தி பேசாதீங்க. நீங்க யாரை வேணா அறிவிச்சிட்டு போங்க, சட்டத்திட்டமே கிடையாதுப்பான்னு சொல்லுங்க. நீங்க யாரை வேணா அறிவிச்சிட்டு போங்க. எல்லா நிகழ்வுக்கும் உங்க கூட கலந்துருக்கணும்னா தனி ஒரு மனிதனை தனி ஒரு போராட்டத்தின் சிறப்பை நீங்க வலியுறுத்தி நீங்க கொண்டு வந்து நிறுத்தும் போது அப்ப எங்களுக்கு வலி வலிக்குதா இல்லையா? இங்க எங்க கூட களமானவங்க நிறைய பேர் இருந்தாங்க. யாரையுமே எங்களை என்ன நிறுத்தல, தம்பி நிறுத்தல, ஐயா நிறுத்தல அப்படி கோரிக்கை வைக்கல. இது ஐயா இருக்காங்க, ஐயா குடும்ப உறவுகள் இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்க, மனைவி இருக்காங்க, அது போல குடும்ப உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. கட்சியில உழைச்சவங்களை தேர்ந்தெடுத்து அவங்க அவங்களுடைய கருத்தை கேட்டு வேட்பாளர் தேர்வு செஞ்சு நிறுத்துங்க. ஏன் புதுசு புதுசா திடீர்னு யாருன்னு தெரியல திடீர்னு கொண்டு வந்து வேட்பாளரை நிறுத்தும் போது எங்களுக்கு வலிக்குதா இல்லையா? அப்போ வந்து அண்ணன் வந்து எங்களை வந்து கடைசி வரைக்கும் குச்சி ஊன்றதுக்கும் கொடி நடுறதுக்கும் போஸ்டர் ஒட்டுறதுக்கும் துண்டு பிரசுரம் கொடுக்கறதுக்கும் மேடை கூட்டம் போடுறதுக்கும் தெருமுனை கூட்டம் போடுறதுக்கும் இந்த மாதிரி விவகாரங்களுக்கு தான் நம்மளை வந்து பயன்படுத்திப்பார் போல, இனியும் இது போல தான் தொடரும் போல அப்படின்னு
அண்ணா இப்ப
இப்ப ரெண்டாயிரத்தி
நம்ம வந்து
என்ன சொல்ற
இருபத்தி ஆறுல இப்போ உங்களுக்கு வாய்ப்பு வேணும்னு கேக்குறீங்க, சொல்லாம சொல்றீங்க, அப்படிதானே?
நினைக்க முடியும். வாய்ப்புலாம் கிடையாது. நான் நான் வாய்ப்பு என்ன கேட்கவே இல்லைங்கிறேன். நான் ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தேன், ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தில் நானும் ஐயா சேது மாநகரம் களமாடி உருவாக்கணும். அப்புறம் ஒன்பது சட்டமன்ற தொகுதியிலும் பொறுப்பாளர் போட்டோம். அங்கங்கே வந்து தொகுதி செயலாளர் மாவட்ட செயலாளர் போட்டோம். ஒன்பது தொகுதி இருக்குல்ல, ஒன்பது தொகுதி பொறுப்பாளரையும் உட்காந்து கூப்பிட்டு பேசணும்ல. நீங்கள் எப்போ இந்த இந்த தொகுதிக்கு இந்த சமூகத்தை ஏதோ நீங்கள் என்ன வரையறை வச்சிருக்கீங்களோ கேளுங்க, அது அது மாரி ஆட்கள் இருக்கான்னு கேட்கணும்ல. கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படிதான் பண்ணீங்க, கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்படிதான் பண்ணீங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்படிதான் பண்றீங்க. அப்ப என்ன எங்களை ஒரு ஒரு மனுஷனாவே நீங்க மதிக்கலையே.
இது வரைக்கும் இது வரைக்கும் மூணு தே- தேர்தல் சந்திச்சிருப்பாரா சார் தனிச்சு?
ஆமா, இல்ல இல்ல ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ரெண்டு பாராளுமன்ற தேர்தல்
நாலா? சரி சார், இது முதல்ல நீங்க இதெல்லாம் கேட்காம ஏன் விட்டாங்க?
கேட்டோம் கேட்டோம் பொதுக்குழு கூ கூட்டுவாங்க. பொதுக்குழுவில் வந்து நாங்கள் வந்து இதை வந்து வலியுறுத்தி சொல்லுவோம். சட்டத்திட்டங்களை அறிமுகப்படுத்துங்க, அடையாளப்படுத்துங்க, அந்த வேட்பாளர்கள்லாம் கொஞ்சம் வந்து ஆலோசனை பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். தனியாக மண்டல செயலாளர் கூட்டம் ஒரு ஒன்றரை வருஷம் நடக்கிறது நடந்துச்சு சென்னையில் வந்து அலுவலகத்தில் நடந்துச்சு. அப்போவே இதை வந்து வலியுறுத்தி சொல்லி சொல்லியிருக்காங்க. நாற்பது பேரில் பல பேர் இந்த கரு கருத்தை வந்து வலியுறுத்தி சொன்னாங்க. அதுமாரி கட்சிக்கான ஆலோசனை சொல்லக்கூடிய வந்து ஆன்றோர் அவைன்னு ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் அதில் இருந்தாங்க. அதை அப்படியே க கழிச்சு விட்டார் என்ன என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து ஆலோசனை சொல்லிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. யார் சொல்கிறது தானே கேட்பீங்க, நீங்கள் யார் சொல்கிறது தான் கேட்பீங்க.
ஆனா யார் சொல்றதை கேட்கிறாரு?
இந்த தருணத்தில் வந்து தலைவரே வந்து சொன்னாலே எங்கள் அண்ணன் கேட்க மாட்டார்.
யார் சொல்றதை கேட்கிறாரு?
உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
ஆனா யார் சொல்றதை கேட்கிறாரு?
யார் சொல்றது கேட்குறாருன்னு
ஏன்னா குறிப்பிட்ட ஒரு மூணு பேர் இருக்காங்க, அவங்க சொல்றது மட்டும் தான் கேட்கிறாரு அவரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அது அதையும் கடந்து இருக்கு நிறையா. அது எந்த விதமான இது இல்லாமல் நம்ம சொல்லக்கூடாது. அது அது காலம் வெளிப்படுத்தும். அது எல்லாரையும் காலம், என்னையும் யாருன்னு காலம் வெளிப்படுத்தும், எங்கள் அண்ணனையும் காலம் யாருன்னு வெளிப்படுத்தும். நல்ல மாதிரியாக கொண்டு போனால் சந்தோஷம்.
ஆனா நீங்க பேசுறப்ப சொன்னீங்க, மாநாடு நடத்துறப்ப இருந்த எண்பது சதவீதம் பேர் இப்ப இல்ல அப்படின்னு சொன்னீங்க.
இல்லை
ஆனா ஆண்டுதோறும் அவரோட தேர்தல் சந்திக்கிறப்ப ஓட்டு வந்து அதிகமாயிட்டே தான் போகுது.
இல்லை இல்லை அது வந்து மகிழ்ச்சி, வளர்ச்சி வளர்ச்சி
அப்ப அவர் போற பாதை
இல்ல இல்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில்
வளர்ச்சிங்கிறது மகிழ்ச்சி தான். அது அது வீழ்ச்சி அடைகிற கூ வீழ்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுங்கிறது தான்.
அது வேகப்படி இது குறைஞ்சி.
ஏறுற வரைக்கும் தான் எதுவுமே. ஒரு ஒரு சதவீதம் அதுலேருந்து ஒரு சதவீதம் வந்து இறங்குனுச்சு அப்படின்னாக்கா கட்சிக்காரருடைய மனநிலை மாறும், மக்களுடைய மனநிலை மாறும், இந்த தமிழ் தேசிய அரசியல் கேள்விக்குறியாகும்.
விகிதாச்சாரத்தை கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா குறைவுதான்.
அந்த நிலைக்கு போயிடக்கூடாதுன்னு தான். அதான் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நாளும் யோசிச்சு தானே நாங்கள் அந்த முடிவு எடுக்கிறோம். இனி அந்த சூழல் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வேலையை செய்யறோம். வந்து போட்டு விட்டோம். பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த இப்போ இனப்படுகொலை நடந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஒரு ஒரு ஜீரோ புள்ளி ஒன்று ஜீரோ புள்ளி ஒன்று ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருப்போமா நம்ம? எங்கேயாவது நம்ம அது குறித்து பேசியிருப்போமா? ஒரு முன்னேற்றம், இனப்படுகொலை விசாரிக்கணும், ஒரு தீர்வு காணணும், ஏதாவது பேசியிருப்போமா?
அது பேசுறது இல்லை. உங்க தனி மனித பிரச்சனைகளுக்கு எங்களை கூப்பிடுறீங்க. மீனவர் பிரச்சனை பதினஞ்சு வருஷமா அடிச்சுட்டு இருக்காங்கல்ல, நூறு படகுகள் அங்கே திருகோணமலை நீதிமன்றத்திலையும் அருகாமையில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்லையும் மாவட்டங்கள்லையும் நிற்கிது. இலங்கையில நூறு படகுகள் நிற்கிது. ஒரு ஒரு படகும் பத்து லட்சம் ரூபா, முப்பது லட்சம் ரூபா, ஒரு கோடி ரூபா மதிப்புடைய படகுகள் வந்து இலங்கை அரசாங்கம் தன்னுடைய உடமையாக்கி வச்சிருக்கிறான். அது இந்த நாட்டின் வளம் இல்லையா, சொத்து இல்லையா? தமிழ்நாட்டினுடைய ஆதி தொழில் இல்லையா மீனவ மீன்பிடி தொழில்? ஒரு முறையாவது அதுக்காக வாங்க போராடும்னு சொல்லி தூத்துக்குடி, ராமேஸ்வரம், நாகப்பட்டினம் வாங்கன்னு சொல்லி நீங்க அறிக்கை விட்டுருப்பீங்களா? எங்களை கூப்பிட்டுருப்பீங்களா? நாங்கள் வரமாட்டோம்னு சொன்னோமா கடந்த காலங்களில்? இந்த தமிழினத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கிறது மது. அந்த மதுவுக்கு எதிராக போராடணும்னு சொல்லி எங்களை நீங்க கூப்பிட்டுருக்கீங்களா? போராட்டத்தை கூப்பிட்டுருக்கீங்களா? கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி இது சம்பந்தமா மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளர்கள்லாம் ஒருங்கிணைச்சு அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சாங்க. அது என்ன காரணத்தினால சொல்ல தெரியல, அது அப்படியே தடைப்பட்டு போச்சு. அப்போ மக்கள் நலன் எல்லாத்தையுமே புறக்கணிச்சிட்டு வெறுமனே போய் மக்கள்கிட்ட பேசி பேசி அதனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதை வந்து உங்களை வந்து நீங்கள் மாற்றிக்கணும், மறுபரிசீலனை பண்ணணும், கட்சியை வந்து பரவலாக்கம் செய்யணும், அதிகாரத்தை எல்லார்ட்டையும் பிரித்து கொடுக்கணும், எல்லாருடைய ஆலோசனையின் பேரில் இந்த வந்து கட்சி இயங்கணுங்கிறது எங்களுடைய விருப்பம். இதை வந்து சரியான முறையில் கடைபிடிச்சு செஞ்சால் அண்ணன் சீமான் அவர்களோடு கரம் கோர்த்து பின்னால் இயங்குவதற்கு நாங்கள் வந்து தயாராகவே இருக்கிறோம்.